Hi, welcome to T two G Health channel. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டோட மறந்து போன பாரம்பரிய உணவுகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதோட மருத்துவ குணங்கள், அந்த உணவுகளை பற்றி இதில் பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டோட பாரம்பரிய உணவுகள் பழமையானவை மட்டும் கிடையாது, மிகவும் ஆரோக்கியமானவையும் கூட. நம் முன்னோருக்கு ஒரு கொள்கை உண்டு, உணவே மருந்து, மருந்தே உணவு. இந்த உணவுகளில் ஆரோக்கியமான மூலிகைகள், நறுமணப் பொருட்கள், முளைகள், காய்கறிகள் இது எல்லாமே இருக்கும். நாகரிக அடிப்படையில் பெரு நிறுவனங்களால் நாம் இந்த உணவுகளை மறந்துட்டோம். அதுலேயும் மிக சில உணவுகளை நம்மளோட பண்டிகை டைமில் நம்ம செய்கிறோம். இந்த உணவுகள் வந்து பர்கர், பீஸா போன்ற துரித உணவுகளை விட மிக சுவையானவை. ராத்திரியெல்லாம் புள்ள இருமிக்கிட்டே இருந்தானே, மதியம் பச்சரிசி, வெந்தயம், துருவிய தேங்காய், ஒரு கை உரிச்ச வெள்ளைப்பூண்டை போட்டு கொலைய கஞ்சி வச்சு சூடாக கொடுமா, தொட்டுக்கிறதுக்கு ஒரே ஒரு வரமிளகா வச்சு கொள்ளு துவையல் அரைச்சிரு என்று திருகையில் எந்திரம், அதாவது அதில் வந்து உளுந்தையோ அரிசியையோ போட்டு ரவையாக உடுத்தபடி கண்டாங்கி சேலை கட்டி அப்பத்தக்களும் ஆயாக்களும் சொல்லிய காலமெல்லாம் கடந்து நைட்டியில் பாட்டிகள் உளவியபடி பேரப்பிள்ளைகளுக்கு உணவு மருந்து எதுனாலும் இன்டர்நெட்டில் தேடி கொடுக்குற காலத்தில் நம்ம இருக்கோம். இந்த காலத்தில் நம்ம மறந்து போன மருத்துவ உணவுகளை என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இதில் நினைவூட்ட போகிறோம். இதில் உளுந்தங்களி ஃபஸ்ட்டு உள்ளது உளுந்தங்களி. இந்த உணவில் மிகவும் புரதங்கள் அதிகமாக இருக்குது. பாரம்பரியமாக இதை வந்து வெல்லம், நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிடுவாங்க. குறிப்பாக ஊர்களில் வந்துட்டு இப்போ கிராமத்துல எல்லாம் இப்போ செஞ்சிட்ருக்காங்க. பட் ஆனால் சிட்டி சைடெல்லாம் இது கொஞ்சம் கம்மியாயிட்டு இருக்குது. பெண்கள் பருவமடைந்த போது இதை வந்து இந்த களியை கிண்டி கொடுப்பாங்க. அப்போ இது கொடுக்கும்போது என்ன ஆகும்னா இடுப்பு தசைகள்லாம் வலுப்பெறும். இந்த உணவு செரிமானத்தை மேம்படுத்தும். இதை வந்து கர்ப்பிணி பெண்களுக்கும் சாப்பிட கொடுக்கலாம். அவங்களோட எலும்பு தசை இதெல்லாம் பலமடையும். இப்போ பருவமடைந்த பெண்களுக்கு இதை அதிகமாக கொடுக்கும்போது அவங்களுக்கு மென்சுரல்ஸ் டைமில் வரக்கூடிய அந்த பெயின் எல்லாமே வந்துட்டு ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அந்த பெயின் வந்து இந்த உளுந்தங்களி சாப்பிட்றதுனால சரியாகும். இரண்டாவது கேப்பை ரொட்டி. இது மிக சுவையான தென்னிந்திய உணவாகும். நிறைய பேர் இதை வந்து சாப்பிட்டே இருக்க மாட்டாங்க. கேப்பை இப்போ நம்ம பிள்ளைங்ககிட்ட எல்லாம் கேப்பை ரொட்டி அப்படின்னு சொன்னாலே அப்படி ஐயய்ய என்னது அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ பர்சா பர்கர் பீஸா அப்படின்னு சொன்னால் அது என்னன்னு தெரியும். பட் கேப்பை ரொட்டினா என்னன்னு தெரியாது. இது மிகவும் ஆரோக்கியமான ஊட்டச்சத்து நிறைந்த ஒரு உணவு. சில இடங்களில் இந்த கேப்பை ரொட்டியில் வந்து வெந்தய இலையை போட்டும் செய்வாங்க. இது இன்னும் சத்தாக இருக்கும். நம் முன்னோரின் காலை உணவே இதாக தான் இருந்துச்சு. அதாவது கேப்பக்கூழ் இதெல்லாமே இப்போ நிறைய இடத்துல பார்க்குறோம். நம்ம ரோட்டோரத்துலலாம் பானையில் இல்லை ஒரு ட்ரம்மு மாதிரி இதில் வச்சுட்டுலாம் விற்கிறாங்க. கேப்பக்கூழ், கம் கம்பங்கூழ் இதெல்லாம் விற்கிறாங்க. ஸோ இப்போ இப்போ ஓரளவு இதாகுது. பட் இந்த கேப்பை ரொட்டிங்கிறது வந்துட்டு முன்னோர்கள் ஆரம்ப காலத்தில் சாப்பிட்டது. அடுத்தது கண்டந்திப்பிலி ரசம். இது இந்த நம் முன்னோர்கள் வந்து உணவுகளில் மூலிகைகளையும் சேர்த்தாங்க. அதாவது கேப்பை, கம்பு, கே அது மட்டும் இல்லாமல் மூலிகைகளையும் சேர்த்தாங்க.
இந்த மூலிகைகள் வந்துட்டு கண்டந்திப்பிலி ரசம் அதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு. இது வந்து ஜலதோஷம், உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது சளி, இருமல் இதெல்லாம் இருந்ததுன்னா இந்த ரசம் சாப்பிட்றதுனால உடனடியாக நிவாரணம் கிடைக்கும். இந்த காலத்தில் மிக குறைவான மக்களுக்கு தான் இந்த ரசத்தை செய்ய தெரியும். அதாவது கண்டந்திப்பிலினா என்ன அப்படின்னு கூட தெரியாது. இது வந்து ஒரு மருத்துவ மூலிகை. இந்த அதாவது நிறைய கிராமத்தில் வந்துட்டு இந்த கண்டந்திப்பிலி செடி இருக்கும். அதை எடுத்து குழந்தைங்களுக்கு கஷாயம் செஞ்சு கொடுப்பாங்க சளியெல்லாம் பிடிச்சிச்சின்னா. ஆனால் இப்போ வந்து அதெல்லாம் கொடுக்குறாங்களா அப்படின்றது தெரில. பட் முன்னோர்கள் வந்து அதை கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இது வந்து இது மாதிரி இந்த கண்டந்திப்பிள்ளை ரசம், கண்டந்திப்பிள்ளை சாறு இதெல்லாம் கொடுத்துட்டு வந்தால் சளி, இருமல் எல்லாமே சீக்கிரமாக சரியாகும். அடுத்தது அங்காயப்பொடி. இது தென்னிந்தியாவில் ரொம்ப மிக பிரபலமான ஒரு அரிசி கலவை. இந்த பொடி ஊட்டச்சத்தில் மூலிகை குணங்களில் ரொம்ப மேம்பட்டது. அஜீரணம், வாந்தி, பசியின்மை மற்றும் பலவற்றை இது குணப்படுத்துது. குறிப்பாக இது டெலிவரி ஆன லேடிஸ்க்கெல்லாமே அவங்களோட புதிய பிறப்புகளுடன் இது வழங்கப்பட்டது. இது பத்திய சமையலுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த பொடியில் என்னென்ன கலந்துருப்பாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அரிசி திப்பிலி, கண்டந்திப்பிலி, சுக்கு, மிளகு, ஜீரகம், காய்ந்த மணத்தக்காளி, காய்ந்த வேப்பம்பூ மற்றும் சதக்குப்பை, இந்த மாதிரி மூலிகைகளை சேர்த்து தான் இந்த அங்காய பொடியை ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. ஸோ இந்த அங்காய பொடியில் எல்லா எல்லா அந்த மூலிகைகளுமே அடங்கியிருக்கும் போது அப்போ நமக்கு என்ன ஆகுது, நமக்கு ஈஸியாக டைஜஷன் ப்ராப்ளம் சரியாகும். நமக்கு இருக்கக்கூடிய உடம்பு வலி, கை கால் வலி எல்லாமே சரியாகும். ஏன்னா மிளகு, ஜீரகம், கண்டந்திப்பிலி எல்லாமே இருக்குது. ஸோ இது எல்லாமே மருத்துவ குணமுள்ள மூலிகைகள். அடுத்தது பிரண்டை துவையல். இந்த பிரண்டை துவையல் அஜீரணம், எரிச்சல் கொண்ட குடல் நோய்க்குறிக்கு ஒரு வீட்டு மருந்து. முடியை முன்கூட்டியே நரைப்பதை வந்து இந்த பிரண்டை துவையல் தடுக்குது. இது சூடான சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டால் சுவையாக இருக்கும். இந்த பிரண்டை துவையல் இதை வந்து மூட்டு வலி அதிகமாக இருக்கக்கூடிய, இப்போ நம்ம வீட்டில் எல்லாம் வயசானவங்க இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் மூட்டு வலி பிரச்சனை இருக்கும். ஸோ அவங்களுக்கெல்லாம் வாரத்துக்கு இரண்டு முறை இந்த பிரண்டை துவையலை கொடுத்துட்டு வந்தோம்னா மூட்டில் இருக்கக்கூடிய அந்த மூட்டு விலகிறது, மூட்டு வலி இதெல்லாமே சரி பண்ணக்கூடிய ஒரு சக்தி இந்த பிரண்டைக்கு இருக்குது. அடுத்தது முடக்கத்தான் கீரை தோசை. இந்த இது வந்து கீரை வகையில் ஊட்டச்சத்துக்களை, இந்த முடக்கத்தான் கீரையோட ஊட்டச்சத்து எல்லாருக்கும் தெரியாது. ஸோ இதை வந்து அனுபவித்தவங்களுக்கு இதோட சத்துக்கள் எல்லாமே தெரியும். இந்த முடக்கத்தான் கீரை மூட்டு வலியையும் காது வலியையும் குறைக்குது. இந்த கீரையில இருந்து எடுக்கும் சிதைவு ரொம்பவும் சத்தானது. இந்த கீரையில் செய்த தோசையும் நம் முன்னோர்களோட காலை உணவு. இந்த முடக்கத்தான் கீரை தோசையும் பூண்டு சட்னியும் பெஸ்ட் காம்பினேஷன். ஸோ இது ரெண்டையுமே செஞ்சு சாப்பிட்டோம்னா முடக்கத்தான் கீரையில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே நமக்கு முழுமையாக கிடைக்கும். அடுத்தது கம்பஞ்சோறு, கம்பு சாதம்னு சொல்கிறது. இதுதான் நம் முன்னோரோட மதிய உணவு. இப்போ நம்ம எல்லாம் ஒயிட் ரைஸ் சாப்பிட்றோம் இல்லையா, அவங்க ஆற முன்னோர்கள்லாம் கம்பு சோறு, கேழ்வரகு சோறு, சோளம் இதை தான் மதிய உணவாக சாப்பிட்டாங்க. மதியத்தில் அவங்களுக்கு ரைஸே இதுதான்.
இது வெங்காயம், பச்சை மிளகாய் அதெல்லாம் இதோடு சேர்த்து, அதாவது கம்பு கூழ், கேழ்வரகு கூழ் அது மாதிரி செஞ்சு வச்சுட்டு, கம்பங்களி, கேழ்வரகு களி செஞ்சு வச்சுட்டு அதோட மிளகாய், பச்சை மிளகாய், வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து சாப்பிட்டுட்டு வந்தாங்க. இது கொங்கு நாட்டோட உணவுகளில் ஒன்று. கம்பில் வந்து நிறைய விட்டமின் தாதுக்கள் இது எல்லாமே இருக்குது. ஸோ இது சாப்பிடும்போது நமக்கு எல்லா விட்டமின்ஸ் தாதுக்களும் நமக்கு கிடைக்கிது. கம்பு ஒரு உஷ்ணத்தை தவி தடுக்கக்கூடிய ஒரு உணவு. இப்போ ஹீட்டான டயத்துலலாம் இந்த கம்பு சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம உடல் உஷ்ணம் குறைய ஆரம்பிக்கும். அதே டயத்தில் நம்ம மழை டயத்தில் அதை சாப்பிட்டா உடல் ரொம்ப ரொம்ப வந்து சளியெல்லாம் பிடிக்குமா அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையாது. இது அளவோடு சாப்பிட்டாக்கா சளி பிடிக்காது. இந்த கம்ப சோறு, கம்பு சாதத்தோடு சேர்த்து கம்பங்கூழ். இப்போ நம்ம நிறைய இடத்துல ரோட்டு கடைகள்லாம் பார்த்துருக்கோம், கம்பங்கூழ் இருக்குது. இதுவும் ஒரு ஆரோக்கியமான பானம் தான். கோடை காலத்தில் மோருடன் இதை சேர்ந்து குடிக்கும்போது உடல் வந்து ரொம்பவும் குளிர்ச்சி அடையுது. இந்த காலத்துலேயும் இதை நிறைய பேர் வீட்டில் கூட சிலர் இப்போது கொஞ்சம் பேர் வீட்டில் தயாரிக்கிறாங்க. ஆனால் மேக்ஸிமம் இப்போ வெளியில் கிடைக்கிறதுனால எல்லாருமே அதை வாங்கி குடிக்கிறாங்க. பட் இது கடைகளில் வாங்கி குடிக்கிறத விட நம்ம வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி குடிக்கும்போது அதோட சத்துக்கள் இன்னும் நமக்கு அதிகமாகவே கிடைக்கும். அடுத்தது வரகு அரிசி சாதம். இந்த காலத்தில் சம்பா சீரக அரிசியை நம்ம முக்கிய உணவாக உட்கொள்கிறோம். ஆனால் நம் நம்மளோட ஊர் பகுதியில எல்லாம் இருக்கக்கூடிய முன்னோர்கள் வந்து வரகு அரிசியை தான் முக்கிய உணவாக சாப்பிட்டாங்க. இந்த அரிசியில் ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்குது. உடல் எடையை குறைப்பதற்கான இந்த அரிசி ஒரு இப்போ நிறைய பேர் வெயிட் ரெடியூஸ் பண்ணணும் ரெடியூஸ் பண்ணணும்னு ஜிம்மு, எக்ஸசைஸு அந்த மாதிரி எல்லாம் நிறைய பண்ணிகிட்ருக்கோம். பட் அதோடு சேர்ந்து இந்த வரகு அரிசியும் சாப்பிட்டாங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக வெயிட் ஈஸியாக ரெடியூஸ் ஆகும். அடுத்தது எள்ளு சாதம். எள்ளு அருமையான ஆரோக்கியமான குணம் கொண்டது. இதில் நார்ச்சத்து, விட்டமின், தாதுக்கள் இது எல்லாமே இருக்குது. ஸோ இந்த எள்ளு சாதத்தையும் எல்லாருமே ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடலாம். அடுத்து திணை அரிசி உப்புமா. திணைகள் அதாவது என்னென்னா இதில் புரதத்தை புரதம் அதிகமாக இருக்குது, நார்ச்சத்து இருக்குது. மற்ற தானியத்தோடு ஒப்பிடும்போது திணை வந்து குறைந்த வளமான மண்ணுக்கும் கடுமையான வெப்பம், குறைந்த மழைப்பொழிவு இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல வளரும். அதாவது இது ஒரு ஏழையால் கூட இந்த திணையை வந்து பயிரிட முடியும் அப்படின்றாங்க. எந்த பூச்சிக்கொல்லிகள், ரசாயனங்கள் எதுவுமே இல்லாமல் இது வளர்க்கப்படுது. ஸோ இது வந்து ரொம்ப ஈஸியாக வளரக்கூடிய ஒரு தாவரம். இதிலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த அரிசி ரொம்ப ரொம்ப சத்துக்கள் அதிகமாக உள்ளது. கொள்ளு ரசம். இந்த கொள்ளு ரசம் இது சுவையிலையும் அதிகமாக இருக்கும். புரதம், இரும்பு சத்து இதுவும் அதிகமாக இருக்கும். இந்த கொள்ளு ரசம் குடிக்கிறதுனால உடல் வெயிட்டை வந்து ரெடியூஸ் பண்ணுவாங்க. என்னடா கொள்ளை குதிரைக்கு தானே கொடுப்பாங்க, நம்மளை சாப்பிட சொல்கிறாங்களேன்னு யோசிக்கக்கூடாது. கொள்ளில் சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இதில் நம்ம பாடியில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புக்களை அழிக்கக்கூடிய ஒரு சத்து இதில் இருக்குது. ஸோ நம்ம பாடி பாடியில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்புக்கள் அழிக்கப்பட்டாலே என்னாகும், நம்ம வெயிட்டு ரெடியூஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இதையும் எல்லாருமே ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க. அடுத்தது குதிரைவாலி சாம்பார் சாதம். மற்றொரு மறைந்த பாரம்பரிய ஆரோக்கியமான உணவு குதிரைவாலி அரிசி. குதிரைவாலி அரிசியும் நம்ம எல்லாருமே மறந்துட்டோம். ஸோ ஆனால் இப்போ ஓரளவு, அதாவது கொரோனாவுக்கு பிறகு இப்போ இதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் எல்லாருமே எடுத்துக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இது ஃபுல்லாகவே எல்லாருமே சாப்பிட ஆரம்பிக்கணும். அடுத்தது வேப்பம்பூ ரசம். வேப்பம்பூ ஒரு அற்புதமான மருத்துவ மதிப்புள்ள மரம்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். வேப்பம்பூ நிறைய உணவு வேப்பம்பூலேருந்து நிறைய உணவுகளை நம்ம முன்னோர்கள் தயாரித்தாங்க. வேப்பம்பூ ரசம், வேப்பம்பூவிலேயே நிறைய பொருட்கள் செய்யலாம்.
நெக்ஸ்ட்டு ஆவாரம்பூ இட்லி. ஆவாரம்பூ இட்லி வந்து சர்க்கரை நோயை தடுக்குது. வாரத்திற்கு ஒரு முறை இதை சாப்பிட்றதுனால சர்க்கரை நோயோட நிலை வந்து குறையுது. அடுத்து தூதுவளை துவையல். தூதுவளை ஒரு அருமையான மூலிகை. இது இருமலையும் ஜலதோஷத்தையும் குணப்படுத்துது. பெரும்பாலான முன்னோர்கள் அவங்களோட தோட்டத்திலேயே இதை பயிரிட்டு வளர்த்தாங்க. இப்போவும் சில இடங்கள்ல இருக்குது. இந்த தூதுவளை துவையல் சாப்பிட்றதுனால இருமல் ஜலதோஷத்தை ஈஸியாக க்யூர் பண்ண முடியும். இதை கஷா இந்த இந்த தூதுவளை கஷாயம்லாம் இந்த கொரோனா டயத்தில் அதிகமாக கிடச்சிது. கொரோனா பாதித்த டயத்துல எல்லாம் இந்த கஷாயம் அதிகமாக கொடுத்தாங்க. அந்த கஷாயத்தில் சுக்கு, மிளகு, திப்பிலி இது எல்லாமே ஆட் பண்ணி கஷாயமாக கொடுத்த கொடுக்கும்போது அந்த ஜலதோஷத்தோட வீரியம் வந்து குறைய ஆரம்பிக்குது. அடுத்தது அத்திக்காய் கூட்டு. இது சாம்பல் சத்தும் தாதுக்களும் நிறைஞ்சது. இதனால் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த முடியும். ஏன்னா எல்லாருமே வந்து இந்த பழங்கள், காய்கறிகள் இது இல்லை எல்லாத்துலேயுமே சாம்பல் சத்து இருக்கிறதா பார்த்து சாப்பிட்றது கிடையாது. இந்த சாம்பல் சத்து இல்லாத சோடியம் நிறைந்த உப்பை தான் நம்ம சாப்பிட்றோம். ஆனால் இப்போ வந்து நம்மளோட உணவு பழக்கத்துல இருந்து இந்த மாதிரி சில பொருட்கள்லாம் வெளியேறிடுச்சு. ஆனால் அத்திக்காய் மாதிரி சில பொருட்களை நம்ம இன்க்ளூட் பண்ணணும். அடுத்தது சத்து மாவு உருண்டை. பழைய காலத்தில் சிறியவர்களில் பிடித்த சிற்றுண்டியே இந்த சத்து மாவு உருண்டை தான். இது உடலுக்கு மிகவும் ஆரோக்கியமானது. இதை கஞ்சியாக வச்சு கை குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இதில் வந்து ஒன்பது திணைகளை கொண்ட இந்த உருண்டையில் வந்து புரதம் அதிகமாக இருக்குது, கொழுப்பு இல்லாதது. இந்த காலத்தில் உணவு நிறுவனங்கள் வந்து சத்து மாவு கலவையை வந்து நிறைய விற்பனை செய்கிறாங்க. இது வந்து அப்போ எல்லாம் என்ன பண்ணாங்க, இப்போ நம்ம செர்லாக் அப்படின்னு கொடுக்குறோம் இல்லையா குழந்தைங்களுக்கு. ஆனால் அந்த காலத்துலலாம் செர்லாக்குக்கு பதில் இந்த சத்து மாவை தான் கை குழந்தைங்களுக்கு கொடுத்தாங்க. இதில் என்னென்ன ஒன்பது திணைகள் இருக்குதுன்னா கேழ்வரகு, கம்பு, பச்சைப்பயிறு, சிகப்பரிசி, பொட்டுக்கடலை, கொள்ளு, வேர்க்கடலை மற்றும் வார்கோதுமை. இது மாதிரி ஒன்பது திணைகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் கலந்து நமக்கு சத்து மாவாக கொடுக்கும்போது நமக்கு எல்லா சத்துக்களுமே ஒரே இதில் கிடைக்குது. ஒரே உணவில் எல்லா சத்துக்களுமே நமக்கு கிடைக்குது. அடுத்தது நெத்திலி மீன் அவியல். இது வந்து சுவையான அசைவ உணவு. மாங்காய் மற்றும் தேங்காய் சேர்த்து இந்த அவியலை சமைக்கணும். இது கேரளா கேரளாவில் உணவு அப்படின்னாலும் தமிழ்நாட்டிலையும் இதை சமைச்சாங்க. குறிப்பாக தாய்ப்பால் கொடுக்கும் குழந்தைங்க, தாய்ப்பால் கொடுக்கக்கூடிய அந்த தாய்மார்களுக்கு இந்த நெத்திலி மீன் அவியல் கொடு கொடுக்கப்பட்டது அந்த காலத்தில். இது எல்லாத்தையுமே நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்ம பாரம்பரிய நம்ம ஆரம்ப காலத்திலேருந்து நம்ம முன்னோர்கள்லாம் சாப்பிட்ட உணவு தான் இவை எல்லாமே. அதோட இன்னும் சில உணவுகள் மோர்களி, அதாவது புளித்த தயிர், அதை வச்சு மோர்களி செஞ்சு அரிசி மாவு, தயிர், மோர் மிளகாய் வற்றல், பெருங்காயத்தூள் இதெல்லாம் வச்சு மோர்களி செஞ்சு அதையும் கொடுத்தாங்க. இந்த மோர்களி நம்ம விரல் நுனியால் எடுத்து நாக்கில் வச்சு சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். இதோட மருத்துவ குணம் என்னென்னா வெப்பத்தை கட்டு கட்டுப்படுத்தக்கூடியது. இது இது நம்ம கோடை காலத்தில் இந்த மோர்களி செஞ்சு சாப்பிட்டோன்னா கோடை வெப்பத்தினால நம்ம பாடியில் இருக்கக்கூடிய ஹீட்டை தணிக்கக்கூடிய சக்தி வந்து இந்த மோர்களிக்கு இருக்குது. அடுத்தது சிறுதானிய கஞ்சி. வரகு, சாமை, திணை, குதிரைவாலி, கேழ்வரகு, சோளம், கம்பு, கொள்ளு, நம்ம சத்து மாவு உருண்டைக்கு சொன்ன அதே திணைகள் எல்லாமே இதில் இருக்கும். இது எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ண, இதில் வந்து பாசி, கருப்பரிசி, சிவப்பரிசி, காரரிசி இதையும் இன்க்ளூட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பார்லி, பொட்டுக்கடலை, முந்திரி பருப்பு, பாதாம், சுக்கு, ஏலக்காய், கிராம்பு இது எல்லாத்தையுமே லைட்டாக வறுத்து பொடி பண்ணி உப்பும் நீர்மோரும் கலந்து கஞ்சியாக வச்சுக்கலாம். இது வந்து ஒரு பசி தாங்கக்கூடிய ஆரோக்கிய பானம். அதுக்கப்புறம் நம்ம தூதுவளை துவையல் பார்த்த மாதிரி தூதுவளையில் குழம்பும் வைக்கலாம். துவரம்பருப்பு வச்சு நம்ம சாம்பார் வைப்போம் இல்லையா, கீரை சாம்பார், அது மாதிரி தூதுவளை சாம்பாரும் வைக்கலாம். இந்த தூதுவளை வந்து மூச்சு திணறல், சுவாசப்பாதை நோய்கள், ஆஸ்துமா, நாள்பட்ட சளி, இருமலால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு எல்லாமே இது ஒரு ஆரோக்கிய உணவு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு உணவு கற்றாழை பச்சடி. அதாவது கற்றாழை சோறு. அதை வந்து எடுத்துட்டு அந்த கற்றாழையை தோல் நீக்கி க கற்றாழை பச்சடியாக நம்ம ரெடி பண்ணணும். ஸோ இந்த கற்றாழை பச்சடி வந்து வெயில் காலத்தில் உடல் வெப்பம் அதிகரிக்காமல் பாதுகாத்து வறட்சியை தடுக்கிறதுக்கு உதவும். அடுத்தது வெந்தய பருப்பு. ஊற வைத்த வெந்தயத்தை கழுவி பாசிப்பருப்பு, தக்காளி, மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்து குக்கரில் வச்சு நம்ம ஆஸ் யூஷுவல் செய்கிற மாதிரி நல்லெண்ணெய், ஜீரகம், வெ இதெல்லாம் போட்டு தாளித்து இதை பரிமாறணும் அப்படின்னா நீரிழிவு மற்றும் மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிற நோயாளிகளுக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து அந்த சுகரோட லெவலை வந்து கட்டுக்குள்ளே வச்சுருக்கும் இந்த வெந்தய பருப்பு குழம்பு. அடுத்து மாகாளி கிழங்கு ஊறுகாய். மாகாளி கிழங்கு அப்படின்னு இரு அப்போல்லாம் இருந்தது. ஸோ இப்போ வந்து இது கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இதை தோல் நீக்கி துண்டுகளாக்கிடணும். இது வந்து நம்ம என்னென்ன போட்டு தாளிப்போமோ அதெல்லாம் தாளித்து இதை மூணுலேருந்து நம்ம ஊறுகாய்க்கு ரெடி பண்ணுவோம்ல அதே மாதிரி தாளித்து மூணுலேருந்து நாலு மணி நேரம் இதை ஊற வைக்கணும். இது வந்து செரிமான பாதையில் இருக்கக்கூடிய கோளாறு உண்டாக்கக்கூடிய ஹெலிகோஃபேக்டர் ஃபைலரி அப்படிங்கிற ஒரு கிருமியை கொல்லக்கூடிய ஊறுகாய் வந்துட்டு இந்த மாகாளி கிழங்கு ஊறுகாய்க்கு இருக்குது. ஸோ இது வந்து குடற்புண்ணையும் ஆற்றக்கூடியது. அடுத்து கொடிக்கருணை கிழங்கு துவையல். நம்ம வந்து கருணைக்கிழங்கு பார்த்துருக்கோம். கொடிக்கருணை கிழங்கு இது துருவிய அந்த கொடி கருணைக்கிழங்கு எடுத்துகிட்டு உளுத்தம்பருப்பு, மிளகு, காய்ந்த மிளகாய் இதெல்லாம் தனித்தனியாக வறுத்து நல்லெண்ணெய் விட்டு வதக்கி இதை வந்து மிதமான தீயில செய்யணும். இதை வந்து நம்ம துவையலாக அரைச்சி சாப்பிட்லாம். இது வந்து தென் தமிழகத்தில் அதிகமாக கிடைக்கும் இந்த கிழங்கு. இந்த கிழங்கோட பெனிஃபிட்ஸ் முக்கியமாக என்னென்னா உடம்பு வலி, மூட்டு வலிக்கு நல்ல நிவாரணம் அளிக்கக்கூடியது இந்த கர கொடி கருணைக்கிழங்கு. அடுத்து கொடம்புளி. கொடம்புளியை பற்றி நம்ம கேரளாவில் யூஸ் பண்ணக்கூடிய கொடம்புளி, நம்மளோட புளியை விட கொடம்புளியில் வந்து புளிப்புத்தன்மையும் உ கம்மியாக இருக்கும், துவர்ப்பு தன்மையும் இருக்கும். ஸோ அதை யூஸ் பண்ணும்போது நிறைய விதமான நோய்களை அது குணமாக்குது. மலபார் டேமரைண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இதை. இது உடலுக்கு குளிர்ச்சியை தருவதோட உடல் எடை அதிகரிக்கிறதையும் தடுக்குது. நம்ம வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம நாட்டில் விளையிற புளியை விட இந்த கொடம்புளியை யூஸ் பண்ணுனீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அந்த சத்துக்கள் எல்லாமே நம்மளோட வெயிட்டை வந்து ரெடியூஸ் பண்ண வைக்கும். ஸோ வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை வந்து கண்டிப்பாக இந்த கொடம்புளியை யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் நெல்லிக்காய் ரசம். நம்ம எலுமிச்சை ரசம், மிளகு ரசம் கேள்விப்பட்டிருப்போம். நெல்லிக்காயிலேயே ரசம். நெல்லிக்காய் ரசம் வந்து நம்ம ஆஸ் யூஷுவல் எப்போதும் வைக்கிற அந்த ரசம் மாதிரி தான். இதில் எக்ஸ்ட்ரா நெல்லிக்காயை ஆட் பண்ணணும். இது எல்லாத்தையுமே நெ நம்ம எப்போதும் வைக்கிற எல்லா ரசத்துக்கும் போடுற பொருட்களை இதுலேயும் சேர்த்து நெல்லிக்காயும் சேர்த்து காய வச்சு ஒரு பொடி மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இதில் வந்து இல்லை நம்ம உடனே இமீடியட்டாக மிக்சியில் அரைச்சி செய்கிறதுனாலும் செய்யலாம். இதில் விட்டமின் சி சத்து அதிகமாக இருக்குது, நோய் எதிர்ப்பாற்றலையும் கொடுக்கும். இப்போ பர்கர், பீஸா இந்த மாதிரி மைதா, சீஸ் இதெல்லாம் குழப்பிய இந்த கலவையை நாகரிகங்கிற பேரில் நண்பர்களோடு சேர்ந்து நம்ம வாரி வளைச்சி சாப்பிட்றோம். இதெல்லாம் சாப்பிட்டுட்டு நம்ம வந்து மலைப்பாம்பு மாதிரி செரிக்க முடியாமல் திணற அந்த வயிற்றுக்கு தனியா அப்படிங்கிற கொத்தமல்லி விதையை கொஞ்சம் கொடுத்து வெந்நீரில் அந்த கொத்தமல்லியை ஊற வச்சு அதோட ஒரு துண்டு இஞ்சியையும் சேர்த்து மிக்சியில் அரைச்சி அதை வடிகட்டி அதில் கொஞ்சம் தேன், ஒரு மூடி எலுமிச்சை சாறு கொடுத்து குடிக்க சொன்னால் உடனே இந்த செரிமான பிரச்சனைகள் சரியாகும். இந்த செரிமான பிரச்சனைகளை தடுக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த கொத்தமல்லி அண்ட் இஞ்சிக்கு இருக்குது. ஸோ இது வந்து டைஜ டைஜஷனே ஆகாத எந்த உணவு சாப்பிட்ருந்தாலும் இந்த கொத்தமல்லி இஞ்சி சாறு குடித்தாக்கா கண்டிப்பாக அது வந்து அந்த சாறு வந்து சரியாயிடும். மேலே சொன்ன எல்லாத்தையுமே பார்த்தா புரியும், நம் முன்னோர்கள் வந்து ஆரோக்கியமான உணவை தான் சாப்பிட்டுட்டு வாழ்ந்திருக்காங்க. அதை நம்ம இப்போ அந்த உணவுகளை மறந்ததுனால தான் புதுவிதமான வைரஸ், புதுவிதமான நோய்கள் எல்லாமே நம்மளை இப்போ தாக்குது. இதையெல்லாம் இந்த அவங்க முன்னோர்கள் சாப்பிட்ட உணவுகளையெல்லாம் சாப்பிட்றதுனால எந்த விதமான நோயுமே வராது. எப்போதுமே ஆரோக்கியமாகவும் உற்சாகமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்க முடியும். நம்ம அப்படி தான் அவங்க முன்னோர்கள்லாம் இருந்தாங்க. காலப்போக்கில் நவநாகரிக அடிப்படையில் தான் நாம் அது எல்லாத்தையும் மறந்துட்டோம். ஆனால் சில இடங்களில் இதை பயன்படுத்தி இந்த ஆரோக்கியமான உணவுகளை பயன்படுத்திக்கிட்டு தான் வர்றாங்க. ஸோ அவங்கள மாதிரி நம்மளும் இந்த ஆரோக்கியமான உணவுகளை பயன்படுத்தணும். இந்த ஆரோக்கியமான உணவுகள் நம்ம கடைகளில் தான் கிடைக்கும், அங்கே தான் வாங்கி சாப்பிடலாம் அப்படின்னு கிடையாது. நாமளே வீட்டிலையும் இவை எல்லாத்தையும் ஆரோக்கியமான முறையில் தயாரித்து சாப்பிட்லாம். ஸோ அப்படி சாப்பிடும்போது நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். நம்ம எல்லா நோயிலிருந்தும் நம்ம விரைவில் வந்துட்டு ரிலீஃப் ஆக முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you for your வாட்சிங்.